பாம்பு பேசுற என்ன பாம்பளை மேல என்ன நீ ரொம்ப பேசாதயா?
ரொம்ப பேசாதம்மா, நல்ல பொம்பளை மாதிரி பேச கத்துக்க.
நீ நல்லா ஆம்பளை மாதிரி பேசுறதுக்க
நல்ல பொம்பளைக்கு கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்?
என்னங்க வித்தியாசம்?
என்ன
நல்ல பொம்பளைக்கு கெட்ட பொம்பளைக்கு ஒரே வித்தியாசம் தான்.
என்ன வித்தியாசம்?
நல்ல பொம்பளை கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ என்னை விட்டுருங்க விட்டுருங்க தான் சொல்லுவா.
ஆ சரி, கெட்ட பொம்பளைக்கு என்னது?
கெட்ட பொம்பளை கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, நல்லா விடுங்கடா அப்படின்னு தான் சொல்லுவா. அடுத்த வார்த்தை போவாளா?
ஆத்தாடி. ஆஹா.
வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு என்னமா வித்தியாசம்?
என்னங்க வித்தியாசம்?
வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு ஒரே வித்தியாசம் தான். புடவையை துவைச்சா அவன் வேலைக்காரி, அக்காளி புருஷனை துவைச்சா அவதாம்மா வீட்டுக்காரி.
சரி. ஆஹா.
ஆமா, அப்புறம் பொண்டாட்டினா அப்படித்தான் நாங்க நல்லது.
நல்ல புருஷனுக்கு கள்ள புருஷனுக்கு என்னமா வித்தியாசம்? ஒரே வித்தியாசம் தான்.
என்னது?
நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னா அவன் நல்ல புருஷன்.
சரி.
நல்ல புருஷன்.
போயிட்டாரு வாங்க அப்படின்னு அவன் தான் கள்ள புருஷன்.
ஆஹா.
எங்க கூப்பிட்டு போயிட்டாரு வாங்கன்னு.
ஏங்க போயிட்டாரு, நீங்க வாங்க.
வரவாடா.
ஏய் உன்னை சொல்லல,
உன்னை எல்லாம் கோயம்புத்தூர் கூட்டு போயிட்டு அரை மணி நேரம் சரி பண்ணணும்.
ஏய்
கள்ளி மேல ஊத்தி கொண்டுக்க வேண்டியது இதெல்லாம்.
இது என்னடா அங்கே ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்க கிடக்குது. ஏய் அங்கே சத்தம் போடாதீங்கப்பா. ஆமா, ஏய் இங்க வாரு, அரை இங்க வாழ, இங்க திரும்பி பாரு. நீ எல்லாம் நானா பார்த்துட்டு நிக்கிற அங்கே நின்றுட்டு.
ஏங்க அப்புறம் நீங்க அங்கிட்டு பேசிட்டு இருக்கோம், அங்கிட்டு பார்த்தேங்க.
ஆம்பளை தாம்மா தங்கம்.
பொம்பளை தங்கம்,
ஆம்பளை வாழ்க்கை எதுலம்மா போயிட்டு இருக்கு?
ஆம்பளை வாழ்க்கை நாசமா போயிட்டு இருக்கு.
நாசமா போகல. ஆம்பளை வாழ்க்கை பாதி நாள் போன்ல போகுது, பாதி நாள் நீங்க வாங்கின லோன்ல போயிட்டு இருக்கு எங்க வாழ்க்கையில.
கிடையாது. என்ன என்ன லோன் வாங்கி நாங்க என்ன பண்றோம்?
ஆத்தாடி.
கழுத்துல கையில தொங்க விட்டுட்டு திரியிறோம். உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யறோம், உங்க தம்பிக்கு செய்யறோம், உங்க நாத்தா.
ஓ எங்க அப்பா அம்மாவுக்கு செய்யற, என் தம்பிக்கு செய்யற, ஒரு நாளைக்கு எனக்கு செய்யறியாடி?
என்னைய பாத்து என்ன? ஆ
ஏங்க உங்களுக்கு செஞ்சு தானங்க உங்களுக்கு அப்புறம் செய்யறோம்.
என்ன செய்யற?
லோனு வாங்கி காசு எடுத்து உங்களுக்கு தானே ஒயின் ஷாப்ல சரக்கடிக்க காசு கொடுக்குறோம்ல.
சி ஐயோ, சரக்கு அடிக்கிற சரக்கு அடிக்க சரக்கு அடிக்க.
பழக்கமே என் மாமாக்கு ஆகாதுமா.
இங்க பாரு, குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு பேசாத.
ஆ வேற
குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது. குடிக்காம அடுத்தவன் முடிய கெடுக்கிறான் பாரு, அவன் தான் கேடு கெட்டவன்.
அவன் தான். சபாஸ்.
குடிக்கிறவன் இருப்பேன், அவன் பாடு ஜாலியா இருப்பேன், அவன் பாட்டுக்கு போயிடுவான். குடிக்காம அடுத்தவன் முடிய கெடுக்கிறான் பாரு, அவன் தான் கேடு கெட்டவன். இங்க அதிகமாக பேசுற வேலை வச்சுக்காத, எனக்கு ரொம்ப பிடிக்காது.
நீ ரொம்ப பேசாத, எனக்கு பிடிக்காது.
இந்த இடத்துல என்ன பண்ற?
வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
பழம்.
பழமா?
ம் இழந்த பழம்.
என்ன பழம்? ஞான பழம்.
இழந்த பழம்.
பழத்தை யார்ட்டையும் அளந்த?
வாய்ப்பே இல்லை, என்ன இழக்கவில்லை.
இன்னும் இழக்கலையா?
ம்
எத்தனை வருஷமா வந்துக்கிட்டு இருக்க?
ஒரு அஞ்சாறு வருஷமா.
அறிவு இருக்கா உனக்கு?
ஏங்க இப்படி கேக்குறீங்க?
இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு சாதனை பிடிக்கிறாங்க. கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க. நீ இன்னமும் இழந்த பழம் தான் வித்துக்கிட்டு இருக்கியா?
ஏன் என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறேன்.
ஏய்,
இழந்த பழம் விற்கிறதுனால இந்த தப்புமே இல்லையே.
தப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லலாமா நானு? பெரிய பெரிய வாழ்க்கையெல்லாம் முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க. நீ இன்னமும் கார் ஓட்டுறேன், பஸ் ஓட்டுறேன், லாரி ஓட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குற.
ஏங்க
ஏ, உனக்கு கார் ஓட்ட தெரியுமா தெரியாதாம்மா?
தெரியாதே.
அடி பாவி, என்கிட்ட சொல்லியிருந்தீங்களா உனக்கு நான் சூப்பரா ஓட்ட சொல்லி கொடுத்துருப்பேன்ல.
ஐயோ, இத முன்னாடி சொல்லிருந்தா நானும் உங்ககிட்ட கத்திருப்பேன்ல.
அடி, எத்தனை வருஷமா நீ புதுக்கோட்டையில இருக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா?
மாமா எனக்கு தெரியாது மாமா, இப்ப சொல்லி கொடுங்க.
மாமன்ட்ட கேட்டுட்டியல, உனக்கு ஓட்ட சொல்லி தரேன் பாரு.
ஆமா சொல்லி தாங்க.
முன்னாடி ரவுண்டா இருக்கும் பாரு. ஏ எங்கடா அது ஒரு ரவுண்டு வச்சிருந்தியா? அந்த ரவுண்டு ஆ சரி வா.
ஐயோ ஆமா.
இங்க பார், ரவுண்டா இருக்கும் பார். இதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்.
சரி.
முதல்ல ஸ்டேரிங் எப்படி ரவுண்டா பிடிச்சிக்கிட்டு கீழே மூணு இருக்கும் பார்.
ஆ ஆமா பாத்திருக்கேன்.
என்ன இருக்கு? ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளச்சுன்னு இருக்கும்.
ஆ
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு கியர் கியர் போடணுமா?
ஆமா கேரு
ஆமா.
ஏய் இங்க வாடா, இங்க நம்ம ஊருக்கு ஒரு பிள்ளை வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு வாடா மாப்பிள்ளை, வாடா இங்க, வாடா இங்க.
வாயா வாயா. கியர்
இந்த பிள்ளைக்கு நம்ம ஆண்ட வண்டி ஓட்டி சொல்லி கொடுக்குறேன்.
என்ன ஜேசிபி வந்த மாதிரி இருக்கு.
என்ன ஓகேவா? நான் வண்டி ஓட்டி சொல்லி கொடுக்குறது ஜேசிபி வந்து நிற்கிதியா?
அதான் தெரியுது.
ஆப்ரேட்டர் நீ மேலே ஏற்று கட்டியா, வேட்டி ஏற்று கட்டியா? அக்கால் இந்த பிள்ளைக்கு வண்டி ஓட்டி சொல்லி கொடுக்க போறோம். ஓகே, ஏத்துட்டியா?
என்ன ஏத்தியா?
ரொம்ப ஏத்திடாத, வேகத்தோட வெளில தெரிய போகுது. ஏமாத்தா மா எக்கோ பண்ணு, எக்கோ இருக்கிற போட்டு வச்சிருக்க. இங்க பாரு, மாப்பிள்ளைய வச்சுதான் வண்டி ஓட்டி உனக்கு சொல்லி கொடுக்க போறேன்.
சொல்லி சொல்லி கொடுங்க மாமா.
நல்லா பாத்துக்க, இதுக்கு மேல உனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்காது.
ஆ.
இந்த வண்டியை ஓட்டினா பெரிய லாரியை ஓட்டின மாதிரி.
மாமா மாமா கியர் ஓகே.
இரியா, இப்ப இனிமேல் தான் கியரை செட் பண்ண போறேன் வண்டியில.
ஆ சரி சரி சரி.
மாப்பிள்ள நல்லா சாமியை கும்பிட்டு காலை தூக்கியா. இங்க வாயா, இங்க வந்து
ஆத்தாடி ஆத்து.
தம்பி இல்லையா, கியர் பாக்ஸ் இல்ல மாப்பிள்ள. இதை வச்சுதான் இப்ப கியர் வச்சு வண்டி புரியா, அதை புரியா புடிச்சுக்க.
ஐயா பிடிச்சிக்க பிடிச்சிக்க அப்படி.
முதல்ல வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்.